காயத்ரி அம்மா எம்மனுக்கு தெக்கா சிதம்பரம்மா நான் பெத்தானே காயத்ரி, உன்னை பெத்த முத்து கிருஷ்ணன் இந்த கத்திர மறுக்கம்மா எம்மன பூசாணி பட்ட வட்டி என் அழகு பெருத்தம்மா காயத்ரி. நான் பெத்தானே மகள உனக்கு புருவம் அல்ல எம்மன புருவ தலப்பா வந்த நீ நீங்க காடு போனனால நான் பெத்தானே காயத்ரி அம்மனுக்கு பொண்ணா யாரு போய் எம்ம இது பொண்ணையாத்து தண்ணின்னு இந்த ஒரு வருஷ காலமா ஒண்ணு நாலு நாள் இருக்குது அம்மா உனக்கு தவசம் கொடுக்க. நான் பெத்த மகளே எங்க புருவத்தால போவோம் தண்ணி என் அழகு பெருத்த காயத்ரி ஒரு பொண்ணை யாரு போய் வாயும் எம்ம இது பொண்ணையாத்து தண்ணின்னு இந்த முத்துகிருஷ்ண கஸ்தூரி அம்மனுக்கு பூஜை பண்ண பாக்குறாங்க. எம்ம இது பொண்ணையாத்து தண்ணி இல்ல யாருமே நகர காயத்ரி உங்க அப்பா கோவிந்தா ஓ அப்பா எனக்கு தெற்க சீதம் பரமா என்னை பெத்த என் கோவிந்தா நீ பெத்த பண்ணு ரெண்டு பேரு எனக்கு திருநவள்ளி நாடகமா நாடகமா
தெற்காசி சிதம்பரமா எனக்கு திருநெல்வேலி நாடா. ரைட், அப்படியே தண்டு போ.
உன் அருமை மகள் எப்பா வானுமதி, இந்த வானுமதி சக்தி எப்ப நாங்க தெரிஞ்சா வருவோம்னு என்ன பெத்தான கோவிந்தா
கந்தடி கொந்தடி
ரெண்டு பொம்பளை பிள்ளை விட்டுட்டு போனாங்க நம்ம அப்பா. எப்ப எனக்கு திட்டி செங்க வாழையிலா என்ன பெத்த ஐயா நீங்க திரும்பி வந்து பாருங்களா
சித்தப்பானை கூப்பிடு.
எங்க காடு போனால எப்பா நம்ம தின்ன அடையாளத்தை இந்த வானுமதி சத்தியா எப்ப எங்க தேர்மொழிய செஞ்சாலத்தை அப்ப நான் வாசப்படி மொழிவி
ஐவர் ஐவர் சாமி.
ஓ என்ன வெத்த பாண்டியான எங்க அப்பா கோவிந்த வருவாருன்னு எப்ப வண்ணா வச்சு கோலம் விட்டான். எப்படிங்க வளைஞ்சு வந்து பாருங்களா, எங்களை பாதியில தவிக்கிட்டு பயணப்பட்டு போனப்ப கோவிந்தா
ஏய், நீ இது மாதிரிலாம் பண்ணணும்னா அவ்வளோதான்.
நம்ம வாச அடையாளத்தை
வேற மாதிரி
இந்த வான்மதி சத்தியா எப்பதான் வர மழையில செஞ்சாத்தான்.
இந்த பாட்டெல்லாம் டெய்லி.